அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலகண்ட பிரம்மச்சாரி, இந்திய விடுதலை போராட்ட வீரர். டிசம்பர் 4, 1889-இல் பிறந்தார். 1911-ஆம் ஆண்டில் maniachi ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதனால் சுட்டு கொல்லப்பட்ட மாவட்ட ஆட்சியர் ash கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர். இந்திய விடுதலை இயக்க போராட்டத்தில் இளம் வயதிலேயே 20,000 போராளிகளை ஒன்று திரட்டி புரட்சி இயக்கம் ஒன்றை தோற்றுவித்து போராடியவர். வாழ்வின் பெரும் பகுதியை India, பாகிஸ்தான், மியான்மர் நாட்டுச் சிறைகளில் கழித்தவர். வாழ்வில் பிற்பகுதியில் விரக்தியுற்று சந்நியாசம் பெற்று மைசூர் அரசில் நந்தி மலையடிவாரத்தில் ஆசிரமம் அமைத்து கொண்டு ஸ்ரீ ஓங்காரானந்த சுவாமி என்ற பெயரில் தனது 88-ஆவது வயதில் 4 மார்ச் 1978-இல் காலமானார். சீர்காழியை அடுத்த எருக்கூர் என்னும் கிராமத்தில் சிவராமகிருஷ்ணன் சுப்புத்தாயி தம்பதிகளுக்கு டிசம்பர் 4, 1889-ஆம் ஆண்டில் மூத்த மகனாக பிறந்தவர். சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு வரை படித்தவர். 1905-இல் லார்டு கர்சன் வங்காளத்தை இரண்டாக பிரித்தபோது நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. அதே காலத்தில் நீலகண்டர் ரகசிய இயக்கமான அபிநவ பாரத இயக்கத்தை 1907-ஆம் ஆண்டில் தொடங்கி இந்திய விடுதலை இயக்கத்தில் தீவிர பங்காற்றினார். அதனால் நீலகண்டரை ஆங்கிலேய உளவு காவல்துறையினர் ரகசியமாக கண்காணிக்கத் தொடங்கினர். இவர் தன் பெயரோடு brammachaari எனும் பெயரை இணைத்து கொண்டார். சூரியோதயம் எனும் பத்திரிகையை தொடங்கினார். காங்கிரஸ் கட்சியில் உள்ள தீவிர குணம் படைத்த வ.உ.சி. பிள்ளை, பிபின் சந்திரபால், பாரதியார், சிங்காரவேலர் போன்றவர்களுடன் நட்பு கொண்டார். ash துரையை கொன்ற வாஞ்சிநாதன் வனத்துறையில் வேலை பார்த்து வந்ததால் தனக்கு ஒரு மான் தோல் வேண்டும் என்று neelakandan ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் காவல்துறையினரிடம் சிக்கியதால் வாஞ்சிநாதனுக்கு துணை நின்றதாக நீலகண்டனும் கைது செய்யப்பட்டார். ash கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 14 பேர். இவர்கள் அனைவரும் 25 வயதிற்கு உட்பட்டவர்கள். அப்போது நீலகண்ட பிரம்மச்சாரியின் வயது 21. நீலகண்டருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சிங்காரவேலரின் தொடர்பால் பொது உடைமை கட்சியின் துண்டு பிரசுரங்கள் வெளியிட்ட குற்றத்திற்காக 1922-இல் 10 ஆண்டுகள் ரங்கூன் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டு 1931-ஆம் ஆண்டில் துறவறம் பூண்டு டிசம்பர் 1933-இல் மைசூர் சமஸ்தானத்தில் நந்தி கிராமம் அருகே சென்னகிரியில் ஓம்கார் எனும் பெயரில் ஆசிரமம் அமைத்தார்.
மெய் ஒப்புதல், உபதேசம், தேர்ந்தெடுத்த சொற்பொழிவுகள் ஆகிய இவருடைய நூல்கள் வெளிவந்துள்ளன. தனது 88-ஆவது வயதில் 4 மார்ச் 1978-ஆம் ஆண்டில் உடல்நலக்குறைவால் காலமானார். போராளிகளின் பற்றிய பதிவுகளை தெரிந்து கொள்வோம். அவர்களது வரலாற்றை அடுத்த தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்போம். நன்றி.